ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: ولكل أمة جعلنا منسكا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم حين سئل ما هذه الأضاحي يا رسول الله؟ قال: سنة أبيكم إبراهيم عليه السلام. وصدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னலாரை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈங்கள், தபஅ தாபிஈங்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், பெரியவர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் அருளும் என்றென்றும் நிலவுக. இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, மாதங்களின் எண்ணிக்கையை பற்றி இறைவன் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். இந்த வானம் இந்த பூமி படைத்த நாளில் இருந்தே மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்வின் புத்தகத்தில் 12 என்பதாக இறைவன் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அதில் 4 மாதங்களை அல்லாஹ் சொல்லுகிறான் கண்ணியமாக்கப்பட்ட மாதம். அதில் ஒன்று துல் கஅதா, துல் ஹஜ், ரஜபு, ரமலான். இப்பொழுது துல் ஹஜ்ஜாவுடைய மாதத்தின் சிறப்புகளை பற்றி தான், குர்பானி, தியாகம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இஸ்லாமிய வருடத்தின் கடைசி மாதம் துல் ஹஜ்ஜுடைய மாதம். இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதத்தில் முதல் 10 நாட்களை பற்றி இறைவன் குர்ஆனில் சொல்கிறான். வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர் வல் வத்ர். பொதுவாக அல்லாஹ் ஒரு விஷயத்தின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறான் என்றால் அது சாதாரண விஷயமாக இருக்க முடியாது. ஒற்றைப்படை இரட்டைப்படை இறைவன் சத்தியமிட்டு சொல்லுகிறான். முஃபஸ்ஸிர்கள் நமக்கு விளக்குகிறார்கள், அல்லாஹ் சொன்னதின் நோக்கம் துல்ஹஜ்ஜி மாதத்தின் முதல் 10 நாட்கள் என்பதாக முஃபஸ்ஸிர்கள் நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள். இன்னும் சிலர்கள் சொல்லுகிறார்கள் ரமலான் மாதத்தின் இறுதி 10 நாட்கள் என்று. ஆக முஃபஸ்ஸிர்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்து இறுதியிலே ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இரவை பொறுத்த அளவிற்கு ரமலானுடைய இறுதி 10 அதுதான் சிறந்தது. லைலத்துல் கத்ர் இறங்கிய நாள், லைலத்துல் கத்ர் குர்ஆன் இறங்கிய இரவு அதில் தான் இருக்கிறது. அந்த இரவை போன்று ஒரு வருடத்துக்கு 365 நாட்களில் எந்த இரவும் வராது. அதை போன்று பகலில் எடுத்துக்கொண்டால் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 பகல்கள் ஒரு வருடத்துக்கு 365 நாட்கள் இருக்கிறது என்றால் இதில் உள்ள சிறப்பை போன்று எந்த நாட்களில் வராது என்று முஃபஸ்ஸிர்கள் நமக்கு விளக்கம் அளிக்கிறார்கள். புகாரி ஷரீஃபுடைய விரிவுரையாளர் ஹஜ்ரத் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் இரண்டு விதமான கருத்துக்களை நமக்கு சொல்கிறார்கள். இங்கு இந்த முதல் 10க்கு ஏன் அவ்வளவு சிறப்பு கிடைத்தது? இஸ்லாத்தின் கடமைகளில் இருந்து ஒரு கடமை துல் ஹஜ், அதாவது ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய கடமை இந்த மாதத்தில் தான் இருக்கிறது. இந்த மாதத்தில் எல்லாம் செய்யலாம், நோன்பு வைக்கலாம், சதக்கா செய்யலாம், தானம் தர்மங்கள் செய்யலாம், ஹஜ்ஜி செய்யலாம், குர்பானி செய்யலாம். இது எல்லாம் இந்த மாதத்தில் தான் செய்ய முடியும். அந்த துல் ஹஜ்ஜி அந்த குறிப்பிட்ட நாட்களில். ரமலானில் கூட ஹஜ்ஜி செய்ய முடியாது, ரமலானில் குர்பானி செய்ய முடியாது, சதக்காக்கள் செய்யலாம், அது வேற. ஆனால் இந்த துல் ஹஜ் இந்த மாதத்தில் அந்த குறிப்பிட்ட சில நாட்களில் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட அனைத்தும் நாம் செய்கிறோம் அல்லவா, அதனால் இந்த சிறப்பு கிடைத்தது என்று அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். மற்றொரு காரணத்தையும் சொல்கிறார்கள், உபூதியத் என்ற அடிமைத்தனை இந்த மாதத்தில் தான் ஒரு மனிதன் உணர்கிறான். அவன் ஹஜ்ஜி செய்கின்ற பொழுது இஹ்ராமுடைய ஆடையில் இருக்க வேண்டும், ஏன் அப்படி ஒரு பரதேசியை போன்று இருக்க வேண்டும் என்று எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வரக்கூடாது. எண்ணம் வந்து விட்டாலே அடிமைத்தனம் அல்ல, அது தியாகம் அல்ல, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டது அல்ல. ஏன் அதை நாம் தவாபு செய்ய வேண்டும் என்று எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் வரக்கூடாது. அல்லாஹ்வுடைய கட்டளை அது செய்துதான் ஆக வேண்டும்.
அங்கு ஏன் நாம் தவாஃபு செய்கிறோம் என்ற அந்த கேள்வி வரக்கூடாது. சஃபா மர்வாக்கு மத்தியில் ஏன் தொங்கோட்டம் ஓடுகிறோம் என்று கேள்விகள் வரக்கூடாது. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை செய்தார்கள் என்றால் மகனுக்காக வேண்டி தண்ணீரை தேடி செய்தார்கள். நாம் எதற்காக வேண்டி செய்கிறோம், எதற்காக வேண்டி செய்ய வேண்டும் என்ற அந்த கேள்வி நம்முடைய உள்ளத்தில் வரக்கூடாது. அரஃபாவில் தங்க வேண்டும் என்றால் அரஃபாவில் தங்க வேண்டும், முஸ்தலிஃபாவில் தங்க வேண்டும், மினாவில் தங்க வேண்டும். இதில் எந்த விதமான கேள்வி வரக்கூடாது. கேள்வி கேட்பேமையானால் அது அடிமைத்தனத்துக்கு அது அடிமைத்தனையாக ஆகாது. அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அடிமைத்தனை என்பது இந்த மாதத்தில் தான் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது. அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட அந்த விஷயங்களை, ஹஜ்ஜுடைய அந்த கிரிகளை மனாசிக்குல் ஹஜ்ஜி அவர்கள் அப்படியே செய்கிறார்கள் கேள்வி கேட்காமல். அதனால இந்த மாதத்தின் முதல் 10க்கு இவ்வளவு சிறப்பு கிடைத்திருக்கிறது என்று அவர்கள் நமக்கு விளக்கம் அளிக்கிறார்கள். ஹாஜிகள் அங்கு நகம் வெட்டக்கூடாது இஹ்ராம் அணிதலிருந்து. அதை போன்று நாம் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இங்கு நாம் நகம் வெட்ட மாட்டோம். ஹாஜிகள் எப்படி இருக்கிறார்களோ அதை போன்று நாம் இங்கு இருப்போம். ஹாஜிகள் அங்கு அரஃபாவில் தங்கி இருப்பார்கள், பிறை 9 ஆண்டு அரஃபாவில் தங்கி இருப்பார்கள். நாம் இங்கு நோன்பு வைப்போம், அரஃபாவுடைய நோன்பு வைப்போம். கேட்கப்பட்டது அல்லவா, அபி கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வகால் சுயிலான் சோமி யோமி அரஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கப்பட்டது அரஃபா நோன்பை பற்றி. நபி அவர்கள் சொன்னார்கள், கால யுகஃபிருல் சனத்தல் மாலியத்த வல் பாக்கியத்த. அரஃபாவுடைய தினத்தாண்டு யார் நோன்பு நோக்குகிறார்களோ 2 வருடத்தின் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். முன் செய்த ஒரு வருடத்தின் பாவத்தையும் பின்னால் வரக்கூடிய ஒரு வருடத்தின் பாவத்தையும் இறைவன் மன்னிக்கிறான் என ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அங்க ஹாஜிகள் அரஃபாவில் தங்கி இருப்பார்கள், அங்கு துஆ செய்வார்கள். அதை போன்றே ஹாஜிகள் இருப்பதை போன்றே அந்த ஹஜ்ஜி நாம் இப்பொழுது செய்யவில்லை என்றாலும் அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதை போன்று இங்கு நாம் இங்கு இருக்கிறோம். நாம் நோன்பு வைக்கிறோம். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் அந்த சட்டத்தை நாம் கட்டுப்பட்டு நாம் நடக்கிறோம், சட்டத்தை பேணி நடக்கிறோம். இது எல்லாம் மிகப்பெரிய தியாகம் தான். இந்த குர்பானி என்பது தற்சமயம் இன்றைய காலகட்டத்தில் அல்லது இதற்கு முன்பதாக நபிமார்கள் வந்தார்களே அவருடைய காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டதா? இறைவன் குர்ஆனில் சொல்கிறான், ஒலி குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகா. ஒவ்வொரு சமுதாய மக்களுக்கும் நாம் இந்த குர்பானியை ஏற்படுத்தினோம் என்று இறைவன் சொல்கிறான். குர்பானி சம்பந்தமாக குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? முதல் முதலில் யார் குர்பானி கொடுத்தது? وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ بَنِي آدَمَ بِالْحَقِّ إِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا. நபியே நீங்க சொல்லுங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய இரு மகன்கள் குர்பானி கொடுத்தார்கள்.
ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதனால் காலல அக்துலன்னக, யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அவர் சொன்னார், உன்னை கொலை செய்து விடுவேன். ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் ஹாபில் சொல்றார், கால இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், குர்பானி ஏற்றுக்கொள்வது எல்லாம் இரையச்சம் உள்ளவருடைய குர்பானி தான் இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் என்ற செய்தியை சொன்னார்கள். ஹாபில் காபில் இருவரும் குர்பானி கொடுத்தார்கள், இருவரும் ஆட்டை வைத்தார்கள், ஆடுதான் கொடுத்தார்கள். நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், முதல் முதலில் கொடுக்கப்பட்ட குர்பானி ஆடுதான். அதனால மாடு கொடுக்க கூடாது என்பது அல்ல, மாடும் கொடுக்க வேண்டும். ஆட்டு கொடுப்பதற்கு உண்டான சக்தி நம்மிடத்தில் வரவில்லை என்றால் மாட்டில் நாம் பங்கு சேரலாம். இருவர்களும் இரு ஆட்டை வைத்தார்கள். ஒரு ஆட்டை அல்லாஹ் உயர்த்தி கொண்டான் வானோகத்தில். எதை உயர்த்தி கொண்டானோ அது இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டது. முஃபஸ்ஸிர்கள் நமக்கு எழுதுகிறார்கள், அன்று ஹாபில் கொடுத்த குர்பானி அல்லாஹ் உயர்த்தி கொண்டான் அல்லவா, அந்த ஆடுதான் அல்லாஹ்வுடைய அரிசிலே சுவர்க்கத்திலே மேய்ந்து அந்த ஆட்டை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை குர்பானி கொடுப்பதற்கான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தயாராகின்ற பொழுது அல்லாஹ் இப்ராஹிமினை அழைத்து ஆட்டை கொண்டு வந்தான் என்று செய்தி வருகிறது. அந்த ஆடுதான் இந்த உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. குர்ஆனில் வரக்கூடிய முதல் செய்தி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய இரு மகன்களும் குர்பானி கொடுத்தார்கள். ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. குர்ஆனில் வரக்கூடிய இரண்டாவது செய்தி, இன்னல்லாஹி அமுருக்கும் அன் தத்பஹு பக்கரா, சூரத்துல் பக்கராவில் இடம்பெறுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலகட்டத்தில் நடந்த நிகழ்ச்சி, நீண்ட நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு 1.5 சஃபாவுக்கு இந்த நிகழ்ச்சி வரலாறை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். ஒருவர் ஒருவரை கொலை செய்து விட்டார். யார் கொலை செய்ததுன்னு தெரியல. அல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்டது. அல்லாஹ் சொன்னான், குர்பானி செய்து அந்த மாட்டில் இருந்து சில பகுதியை யார் மூத்தாயி கிடக்கிறானோ அவன் மேலே நீங்கள் அடிப்பீர்கள் ஆனால் அவன் எழுந்து சொல்லிவிடுவான். ஆனால் அவர்கள் கேட்ட கேள்விகள் ஏராளம். அந்த மாடு எப்படி இருக்க வேண்டும்? ஆணாக இருக்க வேண்டுமா, பெண்ணாக இருக்க வேண்டுமா, ஏறு உளுந்து இருக்க வேண்டுமா, ஏறு உழாது இருக்க கிழடாக இருக்க வேண்டுமா, அது வாலிப மாடாக இருக்க வேண்டுமா, அது என்ன நிறம், இப்படி எல்லாம் கேள்விகளை கேட்டு கேட்டு சிரமத்துக்கேலே சிரமத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். ஆனால் இரண்டாவது இறைவன் குர்பானி அவர்களை கொடுக்க சொன்னான். குர்ஆனில் வரக்கூடிய செய்தி அந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு அல்லாஹ் சொல்கிறான், இன்னா ஆத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், இறைவனை தொழுது நீங்கள் குர்பானி கொடுங்கள். எவ்வளவு விஷயங்கள் குர்ஆனில் இருந்து வரக்கூடிய செய்தி குர்பானி சம்பந்தமாக.
அப்ப யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? குர்பானி கொடுக்கப்படக்கூடிய நோக்கம் என்ன? லையனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். நாம் குர்பானி கொடுக்கப்படுகின்ற பொழுது அதனுடைய மாமிசத்தையோ இறைவன் அதனுடைய ரத்தமோ இறைவனை போய் அடைவதில்லை. நம்முடைய இறையச்சம் தான் அல்லாஹ்விடத்தில் போய் சேருகிறது. அதனால் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இறையச்சத்துடன் குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற செய்தியை குர்ஆன் நமக்கு சொல்லி காமிக்கிறது. இப்படி குர்ஆனில் ஏராளமான ஆயத்துகளை நாம் எடுக்கலாம். ஹதீஸுக்கு வருவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த அந்த 10 வருட காலங்களும் அவர்கள் குர்பானி செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதல் குர்பானி கொடுக்கின்ற பொழுது சஹாபாக்கெல்லாம் கேட்கிறாங்க, சுயிலமா ஹாதிஹில் அல்லாஹி, நபி அவர்களே இது என்ன, இந்த குர்பானி என்ன, இது என்ன? முதல் முதல் கொடுக்கின்ற பொழுது ஆச்சரியமா இருக்கும் அல்லவா? அப்ப கேட்கிறாங்க, இது என்ன யா ரசூலல்லாஹ், இப்படி கொடுக்கிறீங்களே என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால சுன்னத்து அபீக்கும், உங்களுடைய தந்தை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவுடைய வழிமுறை என்பதாக சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அப்படி என்றால் நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த குர்பானி கொடுப்பதின் காரணமாக நமக்கு என்ன பிரயோஜனம்? கேள்வி கேட்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல, ஆர்வத்தில் கேட்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் அந்த அமலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆர்வத்தில் கேட்கிறார்கள். சரி, நாம் குர்பானி கொடுத்தால் நமக்கு என்ன பலன், நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பிராணியின் ரோமங்கள் ஒவ்வொரு முடிக்கும் ஒவ்வொரு நன்மை உண்டு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கியாமத் நாள் அன்று அது உங்களுக்கு சாட்சியாக வரும், குழம்புகளுடன் கொம்புகளுடன் அது சாட்சியாக வரும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதனால் நீங்கள் குர்பானி கொடுக்கின்ற பொழுது நல்ல கொழுத்த ஆட்டை நீங்கள் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த இரத்தம் கீழே விழுவதற்கு முன்பதாக இறைவனத்தில் அது ஒப்புக்கொள்ளப்படுகிறது. நபி அவர்கள் இப்படியும் சொல்லி உள்ளார்கள். இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸ், சிராத்தில் முஸ்தகின் பாலத்தில் நீங்கள் கடப்பதற்கு அது உதவியாக இருக்கும், அதனால் நீங்கள் கொழுத்த ஆட்டை நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவில் நபி அவர்கள் சுமார் 100 ஒட்டகங்களை அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். அந்த 100 ஒட்டகங்களில் 63 ஒட்டகங்கள் தன் கையாலேயே அவர்கள் அறுத்தார்கள். மீதமுள்ள ஒட்டகங்களை ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறுக்கச் சொன்னார்கள் என்று வரலாறுகள். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் முடிந்த அளவுக்கு நாமளே அதை அறுக்க வேண்டும், அறுப்பதற்கு அது பழக வேண்டும்.
அந்த குர்பானி அறுத்ததுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எல்லா இறைச்சியும் சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அந்த 100 ஒட்டகத்தில் இருந்து ஒவ்வொரு துண்டாக எடுத்து நீங்கள் சால்னா காய்ச்சுங்க. அந்த சாறை நபி அவர்கள் குடித்தார்கள். 100 ஒட்டகத்துடைய கறியும் சாப்பிட முடியாது அல்லவா? ஆனால் ஒவ்வொரு துண்டு எடுத்து சமைச்சு சால்னாவை குடித்தார்கள் என்று ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். அதனால் நீங்கள் கொழுத்த ஆட்டை நீங்கள் கொடுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். உம்மஹாத்தில் மூமின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்களுடைய கொடுத்த ஆடு எப்படி இருந்தது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த ஆடு எப்படி இருந்து வர்ணிக்கிறார்கள். அந்த ஆட்டு மேல் பகுதியுடைய அந்த தோல் வெள்ளை கலரில் இருந்தது, கீழ்ப்பகுதி கருப்பு நிறமாக இருந்தது, நல்ல கொம்பு உள்ள ஆடாக இருந்தது. நபி அவர்கள் அதை படுக்க வைத்தார்கள். படுக்க வைத்து அதுக்கு சிரமம் ஏற்படாமல் அதை அறுத்தார்கள் என்று உம்மஹாத்துல் மூமினின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த குர்பானி யார் யாரெல்லாம் கொடுக்க வேண்டும்? ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜா ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வசதி படைத்தவர்கள் யார் யாரெல்லாம் ஜக்காத் கடமையாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கொடுக்க வேண்டும். இந்த ஹதீஸை வைத்து ஒரு குடும்பத்துக்கு இப்ப 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு ஒருவர் கொடுத்தால் போதும் என்று சிலர்கள் நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. ஒரு குடும்பத்துக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் மாத்திரம்தான் சம்பாதிக்கிறார், மற்றவர் இவருடைய சம்பாதத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றால் அவர் மாத்திரம் கொடுத்தால் போதும். ஒரு குடும்பத்தில் 10 நபர்கள் இருந்து 10 நபர்களும் சம்பாதிக்கிறார்கள், 10 நபர்களும் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவரிடத்தில் செல்வம் இருக்கிறது. ஒரு இடத்தில் 612 கிராம் வெள்ளி இருந்தால் அல்லது 87 கிராம் தங்கம் இருந்தால் அவர் மீது வாஜிப், கட்டாயம் அவர் குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். அல்லது அதுக்குள்ள பணம் ஒரு இடத்தில் இருக்கிறது என்றால் குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். 87 கிராம் என்பது ஒரு 11 பவுன். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு எல்லா இடத்திலும் அது இருக்கும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் யார் மீது எல்லாம் ஜகாத் கடமையாக இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இப்ப மூத்தானவர்களுக்காக வேண்டி நாம் குர்பானி கொடுக்கலாமா? நம்முடைய குடும்பத்தில் இருந்து யாரா மௌத்தாகி விட்டாங்க, அத்தா மூதாதையர்கள் மௌத்தாகி இருக்கிறாங்க, அவர்களுக்காக வேண்டி நாம் குர்பானி கொடுக்கலாமா? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 2 ஆடை அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். 2 ஆட்டை கேட்கப்பட்டது, ஏன் 2 ஆட்டை நீங்கள் கொடுத்தீர்கள்? அப்பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி என்னிடத்தில் வசீத்து செய்திருக்கிறார்கள், எனக்காக வேண்டி நீங்கள் கொடுங்கள் என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி ஒரு ஆட்டையும் எனக்காக வேண்டி ஒரு ஆட்டையும் நான் கொடுத்தேன். இந்த இடத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், முதலில் உனக்காக வேண்டி நீ கொடுத்திருக்க வேண்டும், கொடுக்க வேண்டும்.
தனக்கு கொடுக்காமல், நம் மீது ஜகாத்துடைய கடமை இருக்கிறது, குர்பானி கொடுக்கக்கூடிய நிலை நமக்கு இருந்து நாம் கொடுக்காமல் மௌத்தானவர்களுக்காக வேண்டி கொடுக்க கூடாது. உனக்கும் கொடுக்க வேண்டும், அதை போன்று மௌத்தானவர்களுக்காக வேண்டியும் கொடுக்க வேண்டும். தனக்கு கொடுக்காமல் அவர்களுக்கு மாத்திரம் கொடுப்பது கூடாது. தனக்கும் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸை வைத்து இமாம்கள் நமக்கு சட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அந்த ஆட்டை அறுக்கின்ற பொழுது அந்த கத்தியை நல்ல கூர்மையாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மக்கட்டையாக கூர்மை இல்லாமல் அறுத்தால் அந்த ஆட்டுக்கு சிரமம் ஏற்பட்டுவிடும். இதையும் நபி அவர்கள் சொல்லி உள்ளார்கள். அறுத்ததுக்கு பிறகு அந்த சூடு ஆறன பிறகு, ரத்தம் முழுவதும் வெளியானதுக்கு பிறகுதான் நீங்கள் தோலை உரிக்க வேண்டும். இந்த கசாப் கடைக்காரங்க அடுத்தடுத்த வீடு புடிச்சு வச்சுக்கிட்டு உடனுடனே ஆட்டை அறுத்து அப்படியே என்ன செய்வாங்க, அந்த ரத்தம் முழுவதும் வெளியாகுவதற்கு முன்பதாக ஆட்டை தொங்க விட்டு உரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அவங்களுக்கு நிறைய புக்கிங் இருக்கு என்பதற்காக வேண்டி அப்படி செய்யப்படும் கடி நஜீஸாக ஆகும். ஏன் அறுக்குகிறோம்? இறைவனுடைய பெயரை சொல்லி ஏன் அறுக்குகிறோம்? ரத்தம் நஜீஸ், ரத்தம் முழுவதும் வெளியாக வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நாம் அறுக்கிறோம். ரத்தம் வெளியாகவில்லை என்றால் அது நஜீஸாக ஆகிவிடும். அதனால் நீங்கள் ஆட்டை அரித்ததுக்கு பிறகு, அதனுடைய துடுதுடுப்பெல்லாம் நின்றதுக்கு பிறகு, சூடு ஆறுனதுக்கு, அதாவது எல்லா ரத்தமும் வெளியானதுக்கு பிறகு நீங்கள் அதை உரியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கழுத்தில் உள்ள மூச்சு குழாய், இரத்த குழாய், உணவு குழாய், இது எல்லாம் அறுபட வேண்டும். ஒரே நேரத்தில் அறுபட வேண்டும். இரத்த குழாய், மூச்சு குழாய், உணவு குழாய், இது மூன்றும் ஒரே நேரத்தில் அறுபட வேண்டும். அப்படி ஒரே நேரத்தில் அறுபட்டால் தான் அந்த ரத்தம் முழுவதும் வெளியாகும். ஒன்று அறுபட்டு ஒன்று அறுபடவில்லை என்றால், அவசரத்துக்கு அறுக்கின்ற பொழுது சில இடத்துல ஆட்டை அறுப்பாங்க, அது ஏஞ்சி நிற்கும். அப்ப இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் அறுபட வேண்டும் என்று நபி அவர்கள். அப்ப எப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு இந்த குர்பானை கொடுக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லி காமிக்கிறார்கள் பாருங்கள். இப்னு மாஜா ஷரீஃபில் மற்றொரு ஹதீஸ், ரைசுல் முஃபஸ்ஸிரீன் அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். வரக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக ஒருவர் ஆட்டை காதை பிடித்து இழுத்து வருகிறார். ஆட்டுடைய காதை, இன்னைக்கு நிறைய அப்படிதான் பார்க்கிறோம், ஆட்டை காதை பிடிச்சு தான் இழுத்துட்டு வராங்க. நபி அவர்கள் அவரை கண்டிக்கிறார்கள், காதை பிடித்து இழுத்து வராதே, பிடரியை பிடித்து இழுத்து வா.
காதை பிடித்து நீ இழுத்து வருகின்ற பொழுது அந்த ஆட்டுக்கு வலி ஏற்படும். அதே நேரத்தில் பிடரியை பிடித்து நீ ஆட்டை இழுத்து வருகின்ற பொழுது அந்த ஆட்டுக்கு வலி ஏற்படாது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே முஸ்தத்ரக் ஹாக்கிமில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். ஒருவர் வந்து சொல்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட, நபி அவர்களே, நான் ஆட்டை அறுக்கின்ற பொழுது அதனிடத்தில் மென்மையாக நடந்து கொள்கிறேன், அன்பாக நான் நடந்து கொள்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது, நீ ஆட்டிடத்தில் அன்பாக நடந்து கொண்டால், மென்மையாக நடந்து கொண்டால், உன்னை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உன்னிடத்தில் இரக்கம் காட்டுவான். நீ ஆட்டின் மீது அறுக்கக்கூடிய பிராணின் மீது நீ இரக்கம் காட்டினால் அல்லாஹ் உன் மீது இரக்கப்படுவான், இரக்கம் காட்டுவான் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அபி சைதிரி குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா எல்லாம் சஹீஹான ஹதீஸ் தான். இப்னு மாஜா ஷரீஃபில் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியாக செல்கின்ற பொழுது ஆட்டை படுக்க வைத்துக் கொண்டு ஒரு கத்தியை தீட்டிக் கொண்டு இருக்கிறார். அறுப்பதற்காக ஆட்டை படுக்க வைத்தாச்சு. படுக்க வச்சதுக்கு பிறகு கத்தியை தீற்றார். நபி அவர்கள் அவரை பார்த்து கண்டித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஆட்டை ஒரு முறைதான் சாகடிக்க வேண்டும், பல முறை சாகடிக்க நீங்க விரும்புகிறீர்களா? இந்த ஆட்டை படுக்க வைப்பதற்கு முன்பாகவே கத்தியை நீ தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். படுக்க வைத்ததுக்கு பிறகு அந்த ஆடு பார்ப்பதை போன்று கத்தியை நீ தீட்டாதே, பல முறை அதை சாகடிக்கு சமம் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டித்தார்கள் என்று வரலாறுகள் கூறுகிறது. முஸன்னஃப் அப்துர் ரஸாக் கிதாபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் ஒரு ஆடு, அந்த ஆட்டு பட்டியில் இருந்து ஒருவர் ஆடை அவிக்கின்ற பொழுது அந்த ஆடு வேகமாக ஓடோடி வந்து நபி அவர்களிடத்துல வந்துருச்சு. ஆடு அறுக்கக்கூடியவர் வேகமா வந்து காலை பிடித்து இழுத்தார். இன்னைக்கு நிறைய அறுக்கக்கூடியவர்கள் அப்படிதான் செய்கிறார்கள். பிடரையை பிடித்து இழுப்பதல்ல, காலை பிடித்து இழுப்பார்கள் அல்லது காலை பிடித்து இழுப்பார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஆட்டின் காலை பிடித்து நீ இழுக்காதே. இப்ப 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே இப்பொழுது என்னென்ன நடைபெறுகிறதோ எல்லா செய்தியும் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு போயிட்டாங்க பாருங்க. நபி அவர்கள் சொன்னார்கள், ஆட்டின் காலை பிடித்து இழுக்காதே, ஆட்டின் காலை பிடித்து இழுத்தால் அந்த ஆட்டுக்கு வலிக்கும் என நபி அவர்கள் அவரை கண்டித்தார்கள் என்று வரலாறுகளை ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். பொதுவாக பிராணியிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒட்டகம் அழுது கொண்டே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து அழுகிறது. நபி அவர்கள் கேட்கிறார்கள், இந்த ஒட்டகத்துடையவரை யார், அழைத்து வாருங்கள். அழைத்து வரப்பட்டது. நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த ஒட்டகத்தின் மீது அன்பாக நடந்து கொள்ள வேண்டாமா? இந்த ஒட்டகம் வந்து என்னிடத்தில் முறையிடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஒட்டகம் வந்து என்னிடத்தில் முறையிடுகிறது, எனக்கு தன் குடிப்பதற்கு தண்ணீர் கொடுப்பது கிடையாது, உணவு கொடுப்பது கிடையாது, நான் ரொம்ப பட்டினியாக இருக்கிறேன்.
சொன்ன செய்தியை வைத்து அவர்கள் கண்டிக்கிறார்கள் அந்த ஒட்டகத்துடையவரிடத்தில், இப்படி நீ செய்யக்கூடாது, ஒட்டகத்தின் மீது நீ அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு அற்புத ஒட்டகம் என்பது ஒரு அற்புதமான ஒட்டகம். ஒட்டகமுடைய படைப்பே அற்புதம். 6 மாதத்துக்குள்ளான தண்ணியை சேகரித்து வைத்துக் கொள்ளுமா? விஞ்ஞானிகள் இப்பொழுது சொல்றாங்க, அந்த தண்ணீர் குடம், சேகரித்து வைக்கப்பட்ட அந்த தண்ணீர் குடம், அந்த தண்ணீர் குடத்தை வாங்குவதற்காக வேண்டி பெரும் பெரும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து கீழே அனுப்ப மாஸ்காஞ்சாவடி சென்னையில பார்க்கலாம், கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஒட்டகம் இருப்பாங்க. அந்த தண்ணீர் குடத்தை வாங்குவதற்கான காரணம் பெரிய பெரிய கேன்சர் நோய்க்கு அதிலிருந்து மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒட்டகத்தில் அன்பாக நடந்து கொள், அது குடிப்பதற்கு தண்ணீர் கொடு, உணவு கொடு என்பதாக நபி அவர்கள் அவரை கண்டித்தார்கள் என்று வரலாறுகளை ஹதீஸிலே பார்க்கிறோம். அந்த ஒட்டகம் அல்லது எதை எதை நாம் குர்பானி கொடுக்க வேண்டும்? ஆடு கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இது தவிர ஹுன்சா கொடுக்க கூடாது, 9 வகை கொடுக்க கூடாது. ஒட்டகம் கொடுக்கலாம். வெள்ளாடையை பொறுத்தளவிற்கு ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கணும். ஒரு வருடம் பூர்த்தியாகாமல் நாம் கொடுப்போமேயானால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. வெள்ளாடையை பொறுத்தளவிற்கு ஒரு வருடம் பூர்த்தியாகி இருக்கணும். செம்பரி ஆட்டை பொறுத்த அளவிற்கு 6 மாதங்கள் பூர்த்தியாகி இருக்கணும். ஆட்டை பொறுத்த அளவிற்கு, மாட்டை பொறுத்த அளவுக்கு 2 வருடம் பூர்த்தியாக இருக்கணும். ஒட்டகம் 5 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கணும். ஆக இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தியாக திருநாள் நம்மளை முன்னோக்கி வருவதற்காக நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஆக அதற்காக வேண்டி அந்த தியாக திருநாளில் அதிகமாக நாம் ஆடுகளை மாடுகளை நாம் குர்பானி கொடுக்க வேண்டும். யார் யார் மீதெல்லாம் ஜக்காத் கடமையாக இருக்கிறதோ அவர்கள் அனைவர்கள் மீதும் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த குர்பானி நாம் கொடுக்க வேண்டும். அல்லாவுக்காக வேண்டி கொடுக்க வேண்டும். இரையச்சம் உள்ளவுடைய குர்பானி தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம், குர்ஆனில் நாம் பார்க்கிறோம். நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியை அல்லாஹு தஆலா கபூல் செய்து கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. ஒவ்வொரு வருடமும் நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவர்களுக்கும் குர்பானி கொடுக்கக்கூடியவர்களா அல்லாஹ் நம்ம அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.